Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உங்கள் வனாந்தரம் செழிப்பாய் மாறும். Your fertile field will be yield bountiful of crops. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மகா செழிப்புள்ள ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். Isaiah 32:15 says that until the Spirit is poured out on us from heaven, then the wilderness will become a fertile field, and the fertile field will yield bountiful of crops. Hallelujah. ஏசாயா 32:15 சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வனாந்தரமான வாழ்வு மகா செழிப்புள்ள நாளாய் மாறப்போகிறது. அல்லேலூயா சொல்வீங்களா? கர்த்தர் நல்லவர். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, இந்த காலை நேரத்திலே இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் செழிப்பாய் மாறட்டும் தகப்பனே. இவர்கள் வாழ்வை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையின் வனாந்தரம் என்றைக்கு மாறும்? என் கடன் பாரங்கள் என்றைக்கு மாறும்? என் தீராத வியாதி என்றைக்கு மாறும்? என் கண்ணீர் காலங்கள் என்றைக்கு மாறும்? திருமண வாழ்க்கையின் முறிந்த உறவுகள் என்றைக்கு சீர்படும்? கர்ப்பத்தின் கனி இல்லாமல் கர்ப்பம் வறண்டு போயிருக்கிறதே, என்றைக்கு கர்ப்பத்தின் கனியிலே வனாந்தரம் செழிக்கும் என்று காத்திருக்கிறார்கள். ஆகாருக்கு வனாந்தரத்தில் நீரூற்று உண்டாயிருந்தது உண்மை தகப்பனே. அன்னாளுக்கு ஆலயத்திலே செழிப்பு உண்டாயிருந்தது உண்மை தகப்பனே. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளுக்கு கர்த்தரால் தன்னுடைய இல்லத்திலே செழிப்பு உண்டாயிருந்தது உண்மை ஆண்டவரே. சாரிபாத் விதவையின் வீட்டிலே இல்லாமை வனாந்தரம் போல் இருந்ததே, அங்கு தீர்க்கதரிசி அனுப்பி நீர் அற்புதங்களை செய்த தெய்வம் அல்லவா? பஞ்சகாலம் முழுமையும் போஷித்த தெய்வம் நீர் அல்லவா? இன்றைக்கு யார் யார் பண பற்றாக்குறையினால் ஆகார குறைவினால் கஷ்டப்படுகிறார்களோ இவருடைய வனாந்தர வாழ்வு மறையட்டும். பற்றாக்குறைவுகளினால் வாழ்க்கையை மாய்த்து கொள்ளலாம். தற்கொலைக்கு நேராக நடத்தப்படுகிற குடும்பங்கள் உண்டே, அந்த குடும்பங்களில் மகா செழிப்பை கட்டளையிடுவீராக. இன்றைக்கு இவர்கள் வனாந்தர வாழ்வு மாறட்டும் சுவாமி. திருமண தடையோடு இருந்து வயது சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே திருமண தடை உடைக்கப்பட்டு, அந்த தடையோடு இருக்கிற வனாந்தரம் உடைக்கப்பட்டு மகா செழிப்பு, bountiful crops come down from heaven, பரத்திலிருந்து மகா செழிப்புள்ள வயல்வெளி உண்டாயிருக்கட்டும். இவர்கள் மேல் உன்னதத்தின் ஆவி ஊற்றப்படும்படிக்காய் செபிக்கிறேன் சுவாமி. யோவேல் தீர்க்கதரிசியின் நாட்கள் ஊற்றப்பட்ட அதே ஆவி இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்பட்டு இவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு இவர்கள் வாழ்க்கை நுகத்தடிகள் உடைக்கப்படும்படிக்காய் மன்றாடுகிறேன். உம்முடைய பரிசுத்த கரம் மட்டுமே எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. நிச்சயமாய் உங்கள் வனாந்தரம் இன்றைக்கே மாறும்.